அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, கடந்து செல்லுதல். அதாவது ஒரு விஷயத்துலேயோ ஒரு நிகழ்வுலேயோ ஒரு நபர் கூடயோ நம்ம சிக்கிக்காமல் அதை கடந்து செல்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால என்ன பலன், அதனால் அது எப்படி நம்ம செய்கிறது அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். அதாவது கடந்து செல்லுதல் அப்படிங்கிறது மறந்து போகிறதில்ல, அது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு நிகழ்வு நடந்துடுத்து, நமக்கு எதிராகவே ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணிட்டாரு, நீங்கள் அதை கடந்து போகிறதுங்கிறது வேறு, அதை மறக்கிறதுங்கிறது வேறு. ஸோ மறந்துடுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம மறக்க முடியாது. நம்மளோட நினைவுகள் நம்மளை திருப்பி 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 ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். இவர் பண்ணிட்டாரு, இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கடந்து போகிறதுங்கிறது அதை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகிறது. ஸோ கடந்து போகிறது, அது மென்டலி கடந்து போகிறதுங்கிறது நம்ம வந்து, அதாவது என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், அந்த நிகழ்வுலேருந்து நீங்கள் விடுதலை ஆகிறதுன்னு கூட சொல்ல முடியும். அது மறக்கலை, அது உள்ளே இருக்குது. அந்த இவன் என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிறது உள்ளே இருக்குது. ஆனால் அந்த எண்ணங்கள் உங்களை எந்த ஒரு பாதிப்பும் உருவாக்காமல் நீங்கள் உங்கள் பாட்டு உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டே இருக்கிறீங்க. அதனால எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. என்ன ஒன்று, நம்ம கடந்து போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒன்றும் பலவீனம், அதாவது ஒரு பயந்து போயிட்டோம், ஒரு பலவீனமான நபர் கிடையாது. நீங்கள் கடந்து போகிறதுக்கு தைரியம்தான் வேணும். ஸோ பயந்து ஒளிஞ்சு போகிறதில்ல, நம்ம கடந்து போகிறது வேறு, பயந்து போகிறது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. பயந்து ஐயையோ அப்படின்ட்டு போகிறது வேறு, கடந்து போகிறதுங்கிறது. கடந்து போகிறதுக்கு வந்து ஒரு தைரியம் இருந்தால் தான் கடந்து போக முடியும். மனதில் வந்து அந்த உறுதியான ஒரு இது இருந்தால் மட்டும்தான் அதை கடந்துட்டு நீங்கள் போய் அடுத்தடுத்து உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க முடியும். இது ஒரு விடுதலைன்னு கூட சொல்ல முடியும். அது வந்து உங்களை எந்த வகையிலையும் உங்களை பாதிக்கும். ஏன்னா ஒருத்தர் பண்ணிட்டார், ஒரு நிகழ்வு நடந்துடுச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணணும், நமக்கு உள்ளுக்குள்ளே இருந்தே அது வந்து நம்மளை ஒரு மாதிரி ஐயையோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நிகழ்வை நீங்கள் மறக்கலை, அதை எடுத்து இங்கே வச்சுக்கிட்டீங்க. ஆனால் அதை கடந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போகிறீங்க. இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் புதிய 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 விஷயங்களை நீங்கள் அதனால் செய்ய முடியும். ஒரே எண்ணத்துக்குள்ளே சிக்கிக்காமல் நம்ம வேறு வேலையை நம்மளால் நல்லபடியாக பார்க்க முடியும். ஒன்று. என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, சில நபர்கள் இருப்பாங்க, மேபி ஃபேமிலிக்குள்ளேயே கூட இருக்கலாம், ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நண்பர்களாக இருக்கலாம். இவங்கெல்லாம் சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க, ஏதோ ஒரு மோசமானதோ ஏதோ ஒரு பண்ணிடுவாங்க. அந்த நபர்களையும் நீங்கள் கடந்து போகிறதுக்கு தயாராக இருக்கணும். ஐயோ இவங்களை நம்ம எப்படி விட்டுட்டு போகிறது, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கிறது பதிலாக அவனை ஒரு எதிரியாக நீங்கள் பாவிக்கக்கூடாது. முதல்ல நண்பர் ஒன்று நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நபர் வந்து உங்களுக்கு வேண்டாத சில வேலைகளை அவர் செய்துட்டார். உங்கள் நெருங்கிய ஒரு உறவினரோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அப்படி பண்ண வச்சுக்கலாம், உங்கள் சொந்தக்காரர்.
உங்கள் ஃபேமிலி மேனாக இருக்கும். இப்போ அவரை போய் நீங்கள் எதிரியாக உங்களுக்குள்ளே சித்தரிச்சிங்க அப்படின்னா, எதிரி, ஐயோ இவன் எனக்கு எதிரி அப்படின்னு சித்தரிச்சிங்கன்னா, அவனை பார்க்கும்போது அவருக்கு நினைக்கும் போது எல்லாமே உங்களுக்கு இங்கே ஒரு பெரிய பாதிப்பு உருவாகும். ஸோ அவரை எப்போ யாராவது ஒருத்தர் அவர் பேரை சொன்னாலோ இல்லை அவரை பற்றி பேசினாலோ, அவர் நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, அவர் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனாலோ இங்கே ஒரு பெரிய பாதிப்பும் அப்படின்னு வரும். அவங்கள ஒரு பொருட்டாகவே நீங்கள் எடுக்காமல் அவங்கள கடந்துட்டீங்கன்னு வச்சுடுங்க, 10ஓட 11 அது, அதனால நமக்கு ஒரு லாபமும் இல்லை அப்படின்னு அதை நீங்கள் கடந்து போயிட்டீங்க அப்படின்னா எந்த பாதிப்பும் இருக்காது. அதே நேரத்தில் சில நேரங்களில் சின்ன மனிதர்கள் சில நிகழ்வுகளை கடந்து போகிறது மூலமாக நீங்கள் புதிய சாதனைகளை படைக்க முடியும். சில நிகழ்வுகளும் அப்படித்தான், சில மனிதர்களும் அப்படித்தான். ஸோ நீங்கள் கடந்து போகிறதுங்கிறது நான் திருப்பியும் சொல்கிறேன், பயந்து போகிறதல்ல, இல்லை நமக்கு தைரியம் இல்லாமல் இருந்து போகிறதல்ல. கடந்து போகிறதுக்கு தைரியம் இருக்கிற ஒரு மனிதனாலும் உறுதியான எண்ணங்கள், உறுதியான செயல்பாடுகள் செய்யக்கூடிய மனிதனால் மட்டும்தான் நிகழ்வுகளையும் சில மனிதர்களையும் கடந்து போக முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில், இன்றைக்கி இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில் கடந்து போகிறதுங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். மறக்க சொல்லலை, நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் மறந்து போகிறது வேறு, கடந்து போகிறது வேறு. நிகழ்வை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்க. ஒரு மனிதனை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்க. அது மூலமாக நீங்கள் புதிய புதிய விஷயங்கள் அடுத்த நிலைக்கு நீங்கள் போக முடியும். ஸோ இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம், எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் என்ன ஒரு விஷயம் நான் இதில் சொல்லணும் கண்டிப்பாக. அதாவது நீங்கள் கடந்து போகணும் கடந்து போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸையோ இல்லை உங்களோட பொறுப்புகளையோ நீங்கள் கடந்து போக முடியாது. எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, என் ஏதோ நம்ம குழந்தைகளையோ இல்லை வீட்டிலையோ இல்லை தந்தை தாய் தந்தையரையோ நான் பார்க்க வேண்டிய எனக்கு பொறுப்பு எனக்கு இருக்குது, இதை நான் கடந்து போக முடியாது. இது நான் செய்தே ஆக வேண்டிய ஒரு விஷயம். நான் சொன்ன கடந்து போகுதல்ங்கிறது சில மனிதர்கள் உங்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய மனிதர்களையோ இல்லை ஒரு நிகழ்வு உங்களுக்கு எதிராக நடந்துட்டாலோ இதை நீங்கள் கடந்து போகணும். ஆனால் உங்கள் பொறுப்புகள் உங்கள் கடமைகளை வந்து நீங்கள் விட்டுட்டு கடந்து போக முடியாது. அது நீங்கள் ஃபேஸ் பண்ணி செய்தே ஆகணும். அதில் என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், அதை நீங்கள் செய்து தான் ஆகணும். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ஒரு உங்களுக்கு எதிர்மறையான நிகழ்வுகளை மட்டும் நீங்கள் கடந்து போகிறது மூலமாக உங்களுக்கு பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்குங்கிறத சொல்லி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.